மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? உருளைக்கிழங்குனா யாருக்கு தாங்க பிடிக்காது? வாங்க அந்த சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகத்தை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாப்பொடி சேர்த்துடலாம். அதை வந்து மிக்ஸியில் வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு இருந்தலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். அதில் நறுக்கி வச்சுக்கிட்ட உருளைக்கிழங்கையும் சேர்த்துனா உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வேகணும். நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ அதை கடாயில் டூ டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு, சீரகம் போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, வரமிளகா போட்டாச்சு. நான் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. பூண்டை வந்து தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலா பொருட்களையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த மசாலா பொருட்கள் வந்து அந்த உருளைக்கிழங்குல வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வேகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லியும் சே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.